எனக்கு ஒரு ர் தான் கல்யாணம் பண்ணிங்க ஒரு எய்மில் இருக்கடி சம்பந்தம் சம்பந்தம் இருக்கு புதுசா யாராவது டீச்சர் வந்தா அவங்க கிட்ட பேசி பழகி கல்யாணம் பண்ணிக்கணும்ங்கிறது அவரோட ஆசை ஆமாங்க டே பழனிசாமி எங்க ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வர போறாங்க நீ நல்லா குளிச்சிட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு கரெக்டா நாலரை மணிக்கு எல்லாம் ஸ்கூலுக்கு வந்துடுறான்னு சொன்னது வாஸ்து வந்தானுங்க நானும் ஒன்பது மணிக்கு இதே பெல் எடுத்து சந்தோஷமா பெல் எல்லாம் அடிச்சனுங்க பத்தரை மணிக்கு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் தான் சொன்னாங்க இந்த ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்க நீங்க பாருங்கன்னு நானும் திரும்பி பார்த்துனுங்க

சண்டபாணி வேலை செய்யற ஸ்கூல்ல கேட்ட ஆயிடுச்சு இன்ஸ்பெக்டர் உன்ன கூட்டி வர சொன்னாங்க சொல்லுங்க சொல்லுங்க பஞ்சாமி சண்டபாணி பஞ்சாமி என்னியாச்சு நீங்க தான் பழனிசாமியா ஆமாங்க நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இந்த கேள்வி தங்களுக்கே வேடிக்கையாக இல்லை இந்த ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்க ஒரு டீச்சரை எங்க நீங்க பாத்துருவீங்களோன்னு 4:30 மணிக்கு அடிக்க வேண்டிய பெல்ல இவர் 3:30 மணிக்கு அடிக்க முயற்சி பண்ண சண்டபாணி ஏன் இப்படி செஞ்சே அப்படி சொல்றதெல்லாம் உண்மையா

முடியல வந்திருக்கிறேன் தைரியம் இருந்தா வெளிய வாங்க பேசிக்கிற உங்களு கழிச்சிருக்கிறேன் உண்மையான ஆம்பளையா இருந்தா வெளிய வாங்கடா வந்தீங்க உங்க தலை உங்க உடம்புல இருக்காது ஓ பயிங்க தைரியமா வாயா ஏன் பயப்படுற பா வீட்டு சுத்தி பாருமா உங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்குதோ அந்த வீட்டை எடுத்துக்குங்க அவங்க காலி பண்ண மறுத்துட்டாங்கன்னா மறுத்துட்டாவா இது என்னது அருவாள் வெட்னா என்ன வரேன் சத்த வரேன் இல்ல சீத்து சத்த வரோம் அது இந்த குண்டாவல பிடிச்சு மதுரை வேற கோயிலுக்கு காணிக்க செலுத்துவேன் நீ போய் சுத்தி பாருமா ஆமா உங்களை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்களா பயப்படு வாங்கலாவா அது நீ கண்ணாலியா பாக்க போற டேய் எவனால சிங்கிள் ஆம்பளை ஆர்தா வெளிய வாங்கடா டேய் தெடுக்காதீங்க இன்னைக்கு நான் போடுறேன் என்ன ஓங்காமூடுக்குள்ள வந்து ரவு சொல்றியா நீ கவிதை தரம் பாடுவா காடிச்சு போடுவோம் கடிச்சு ரவுடி தரம் ஆசி ஆசை இருக்கிறவன் அடுத்தவங்க அவனுக்கு போய் ரவுடி தரம் பண்ணு எதுக்கு நீ கத்துன இல்ல அந்த ஒரு வீட்டு வாடகையாவது நானே வாங்கிக்கிறேன் அந்த அறிவு இருக்கிறவன் சொந்த வீடு வச்சிருக்கூடாது எங்களை மாதிரி வாழை வீட்டுல கூடியிருந்துருக்கணும் பழனிசாமி என்ன அர்த்தத்தில் நீ இப்படி பேசுற எதுக்கு நீ வர வர இப்படி பேசி பழகுற அந்த ஒரு வீட்டு நம்பித்தார நாமளே இருக்கிறோம் அடுத்த மாசம் புதுசா பேண்ட் சட்டையும் வேணும்னு கேட்டியா யார் தச்சு தருவான் இவன் தச்சு தருவானா உங்க அப்ப தச்சு தருவானா இவனா கிழிஞ்ச துணியை தச்சு போட்டு தர்றேன் என்னடா அது குண்டா வங்கையை மாத்து வீடு பிச்சை எடுத்துக்கிற மாதிரி இல்ல பாத்துட்டு போலான்னு நாங்க என்ன தாஜ்மஹாலெல்லாம் தஞ்சாவூரா ரொம்ப இருக்கப்பா ஒரு அம்பது பைசா போட்டுடு. வர வர இந்த ஹவுஸ் ஓள் தாங்க முடியல இந்த எடுத்து இந்த பாரு நான் பண்ண அப்படியே வச்சுட்டேன் எடுத்து கழுவி நான் ரெண்டு போய் அவர்

உனக்கு கண்டு புரியல அதுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அதுங்களுக்கு பொம்பளைய தேடி ஒரு பொண்ணு ஆண்கள் காம்பவுண்ட்ல ஆயிரம் பொண்ணுங்க தேடி அதெல்லாம் ஒரு நீ என்ன அந்த ரெண்டு சொன்னேன்

போது கூட அடுத்தவருக்கு தொல்லை கொடுக்காம சாகவே மாட்டான் கிடா பிச்சு ஒரு பிச்சுக்காரன் வீட்டுக்குள்ள வரலாம் அது நியாயம் ஒரு சோரிநாய வீட்டுக்குள்ள வரலாம் அது நியாயம் ஒரு வீட்டுக்காரன் வீட்டுக்குள்ள வரலாமா அது நியாயமா அந்த பஞ்சமே என்னது புதுசா லெட்டர் ஓ வாடகையை வாயில கேக்குறது கூச்ச போட்டுட்டு டைவ் செய்து வாடகையை கொடுத்து விடுங்கன்னு லெட்டர் எழுதி இருக்கே நீ இல்ல என் பொண்ணுக்கு கல்யாணம் அட கடவுளே கடவுளே உனக்கு ஆனதே தப்பு உன் பொண்ணுக்கெல்லாம் ஒரு கல்யாணமா பேசாம அதெல்லாம் விட்டுற அந்த பையனாவது பொழைச்சு போகட்டும் நீங்க ரெண்டு பேரும் வந்து பொண்ணுமா அப்படி ஆசீர்வாதம் பண்ணணும் எப்படி இப்படி அட்லீஸ்ட் இந்த ஹண்ட்ரட் ருபீஸுக்காக அதெல்லாம் ஒரு ஊரு அந்த ஊர்ல நீ கல்யாணத்தை வச்சிருப்பேன் அந்த வரப்பட்டி வந்து நான் வாழ்த்து சொல்லணுமா முடிஞ்சா கல்யாணத்தை இங்கே ஷிஃப்ட் பண்ணு மூணு நாளைக்கு முன்னாலே வந்து உட்கார்ந்து நான் வாழ்த்து பாடுறேன் என்னடா அது பழம் பூம்பழமா இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியாது வரும்போது ஒரு சாத்து கூட நாலஞ்சு ஆப்பிள் வாங்கிட்டு வரப்படாது மிச்ச கார பசங்கடா நீங்க சரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் என்ன மஞ்சாரிசியா ஆமா கொண்டா ஓ என்னது ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேன் இங்க வீசிருக்கேன்ல நாளை கல்யாண மண்டபத்துல பொண்ணு மாப்பிள தலைமையில வந்து விழுவோம் அவங்கள புடிச்சுக்க சொல்லு அவன் தான் அவங்களை மதிக்க மாட்டேங்கிறான அப்புறம் என்ன பூ பணம் பணம் எதுக்கு வச்சு கொடுக்கறீங்க கொஞ்சமா நாளைக்கு மாப்பிள்ள வீட்டுல வந்து பொண்ணுக்கு கண்ணு காது கேட்காது தம்பி பழனிச்சாமி என் பொண்ணு கல்யாணம் பத்திரிக்கோட நூறு ரூபாய கொடுத்தேன் அடக தான் தர்றது இல்ல கல்யாணத்துக்கு வான்னு கூப்பிட்டேன் பணத்தோட உள்ள போயிட்டான் அப்படியா பொண்ணு கல்யாணம்னா நான் வந்துடுறேன் கூட மாதிரி வேலை செய்யறேன்

கல்யாண வீட்டில் அந்த பொண்ணு பாத்துட்ட பாத்துட்டியா அந்த பொண்ணு பேரு ஐயோ பேரு தெரியாத